ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு டிஷ் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. மரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தானது. சுகர் பேஷண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். மற்றபடி பசங்களுக்கெல்லாம் இது வந்து அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தாக இருக்குங்க. இது வேக வச்சு கொடுக்கும்போது பசங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு ரெசிபி நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது செய்முறை பார்க்கலாம் வாங்க. மரவள்ளி கிழங்கு வந்து தோல் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறேன். கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு விசில் விட்டோம் அப்படின்னாக்கா நல்லாவே கிழங்கு வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ கிழங்கு வந்து நல்லா தூளாக நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டும் பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. உப்பு வேக வைக்கும் போதே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ கிழங்கு, வெங்காயம், கரம் மசாலா, மிளகாத்தூள், கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்தமாதிரி பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம பிடிக்கும்போது நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், எல்லா கிழங்கையுமே பால் மாதிரி எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம நினச்சி போடுறதுக்கு இட்லி மாவு தான் தேவை. நம்ம வீட்டில் எப்பயுமே எல்லார்கிட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. வீட்டில் வச்சுருப்போம் இட்லி மாவு. கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக தோசை மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ என்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு. அது அந்தளவுக்கு மாவு மேலே வந்து கோட்டிங் ஒட்டாதுங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ பச்சரிசி மாவு வச்சுருக்கேன். அதில் போட்டு நம்ம பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பாக ஸ்கிரிஃபியாக வருங்க நம்மளுக்கு போண்டா. அதனால தான் அதை வந்து மேலே அரிசி மாவு வந்து கோட்டிங் கொடுக்குறோம். இப்போ இருக்கிற எல்லா கிழங்குலையுமே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா மரவள்ளி கிழங்குமே அழகாக பால் மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ மரவள்ளி கிழங்கு பால் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சு ஆயில் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. கொஞ்சமான அளவு ஆயில் ஊற்றியே நம்ம போட்டுக்கலாங்க. ஒன்று ஒன்றா போட்டு கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு நாளாக போட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து உடஞ்சி வெளியில் வராமல் இருக்கணும். அந்தளவுக்கு மேல் மாவு வந்து கோட்டிங் வந்து நம்ம அதிகமாக கொடுக்கணும். போட்ட உடனேவும் நம்ம கரண்டியை போட்டுடக்கூடாது. உள்ளே உடஞ்சிது அப்படின்னாக்கா வெளியில் எல்லாமே வரும். பாருங்கள், ஒன்று ரெண்டு அப்படியே உடஞ்சி வெளியில் எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கிழங்கு நினச்சி போடக்கூடிய மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க. என்கிட்ட இருந்தது கொஞ்சம் தண்ணியாக இருந்துருச்சு. அதனால தான் வந்து உள்ளே வச்சுருந்த கிழங்கு வந்து வெளியில் வந்துருச்சு. ஒன்று ரெண்டு நீங்கள் போடும்போது கொஞ்சம் கெட்டியான மாவாக நினச்சி போட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வெளியில் வரவே வராது.
பாருங்கள், சீஸ் பால் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ பசங்க ஃபுல்லாக வீட்டில் லீவில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியாக செய்து கொடுங்க. உள்ளே வச்சுருக்கிறது மரவள்ளி கிழங்கு தான் அப்படின்றது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. இதுக்கு சைடிஷ் வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்து பாருங்கள். டொமேட்டோ கெச்சப்பும் வச்சு கொடுக்கலாம். இது மேலே வந்து பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுப்பாக அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த அரிசி மாவு கோட்டிங் கொடுத்ததுனால மேலே ரொம்ப ஸ்க்ரிஃபியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ இது ஆயிலும் வந்து நம்மளுக்கு அதிகம் இழுக்காதுங்க. வெறும் அரிசி மாவு தான் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஆயிலும் அந்தளவுக்கு இழுக்கவே இருக்காது. இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு போதும், இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு நினைக்கவே தோணாதுங்க. இன்னொன்று சாப்பிட்லாமா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம இந்த கரம் மசாலா காரத்தூள் உள்ளே சேர்த்துருக்கோம், ஆனியன் இருக்குது. அதோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி இது. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.